ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/6/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வேஸ்ட் செய்யாதீங்க மற்றும் வெயிட் குறையுங்க. அதாவது வீணானவையை செய்யாதீங்க, எடையை குறையுங்க அப்படிங்கிறாங்க பாபா. சப்தத்திலிருந்து விலகிய தன்னுடைய உடலற்ற நிலை மற்றும் சூட்சம உடலினுடைய நிலை, எங்கு சமிச்சைகளினுடைய பாஷை அதிகம் இருக்குமோ, அதாவது அசைவுகள் இருக்குதோ, அங்கு இந்த இரண்டு நிலைகளிலும் ஸ்தூல உலகத்துக்கு சமமாக சப்தம் இருப்பதில்லை. அந்த மாதிரி சப்தத்திலிருந்து விலகிய நிலை பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. வாய் மூலமாக சொல்கிறது, கேட்குறது, இதுக்கும் மேலே தன்னுடைய உள் உணர்வு மூலமாக, பார்வை மூலமாக, எண்ண அலைகள் மூலமாக மற்றும் தன்னுடைய உயர்ந்த அனுபவங்களின் பிரபாவம் மூலமாக எந்த ஆத்மாக்களுக்கும் சேவை செய்வது, அதாவது சொல்வது, அறிமுகம் கொடுப்பது மற்றும் சம்பந்தத்தில் இணைப்பது அப்படிங்கிற இதனுடைய அனுபவியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வார்த்தைகள் மூலமாக சம்பந்தத்தை இணைப்பது அப்படிங்கிற இந்த அனுபவம் உள்ளவராக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இந்த ஆத்மாக்களுக்கு உள் உணர்வு, பார்வை மற்றும் உயர்ந்த அனுபவங்களினுடைய பிரபாவத்தினால சேவை செய் அப்படிங்கிற டைரக்ஷன் கிடைக்குதுன்னா செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. அல்லது வார்த்தைகள் மூலமாக மட்டும்தான் செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. எப்படி வார்த்தைகள் மூலமாக ஆத்மாக்களை தந்தையோடு சம்பந்தத்தை இணைக்கிறதுல வரிசைக்கிரமான பொறுப்பாளர் ஆகியிருக்கீங்களோ, அதே மாதிரி தன்னுடைய சூட்சம மனநிலையின் மாஸ்டர் சர்வசக்திவான் மாஸ்டர் ஞான சூரியனினுடைய நிலை மூலமாக ஆத்மாக்களை தன்னுடைய மனநிலை, தந்தையின் சம்பந்தத்தின் அனுபவத்தின் சக்திசாலியான சூழல், எண்ண அலைகள் மற்றும் தன்னுடைய சக்தி சொரூபத்தின் நெருக்கத்தினால அவர்களையும் அவ்வாறு சேவிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஏன்னா நேரம் அருகில் வந்துட்டுருக்குது. பாண்டவ சேனை அதாவது வெளிப்படுவதற்கான சூழ்நிலை மறைமுகமாக பரவிக்கொண்டே இருக்குது. சேவையினுடைய முறையில் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மற்றும் சேவைக்கு ஏற்ற மாதிரி அவசிய மாற்றம் ஏற்படும். எப்படி இன்றைய நாட்கள் விஞ்ஞானம் மூலமாக ஒவ்வொரு பொருளும் குவான்டிட்டிக்கு, அதாவது அளவுக்கு பதிலாக குவாலிட்டியில், அதாவது தரத்தில் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி சிறிய நுண்ணியதாக ஆக்கிட்டுருக்குறாங்க. ரூபம் சிறியது தான், ஆனால் சக்தி அதிகமாக நிரம்பியிருப்பதாக இருக்கும். எப்படி விஸ்தாரமான இனிப்பை சாக்கரின் ரூபத்தில் அளவில் குறைவாக கொண்டு வராங்க, விஸ்தாரத்தை சாரத்தில் கொண்டு வராங்க. இதே மாதிரி பாண்டவ சேனை, அதாவது அமைதி சக்தி உள்ள உயர்ந்த ஆத்மாக்களும் ஒரு மணி நேரத்தில் சொற்பொழிவு மூலமாக அறிமுகம் கொடுக்க முடிவதை ஒரு வினாடியில் சக்திசாலியான பார்வை மூலமாக, சக்திசாலியான மனநிலை மூலமாக, நன்மை பயக்கும் பாவனை மூலமாக, ஆத்மீக உணர்வு மூலமாக நினைவூட்ட முடியுமான்னு கேட்குறாங்க. மேலும் அந்த மாதிரி சாட்சாத்காரம் செய்விக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இப்போ அந்த மாதிரி பயிற்சிக்கான அவசியம் தேவைப்படுது. இதுக்காக இரண்டு விஷயங்களுடைய தேவை இருக்குது. அதன் மூலம் அந்த மாதிரி உயர்ந்த சேவைக்கு பொறுப்பாளர் ஆக முடியும். அது எந்த இரண்டு விஷயங்கள்னு கேட்குறாங்க. அவைகளின் மீது விசேஷ கவனத்தை கொண்டு வரும். அது என்னவாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஒன்று, நாலா பக்கங்களையும் இருக்கின்ற அனைவருக்கும் எந்த ஒரு பொருளையும் வீணாக்காதீங்க மற்றும் இன்னொரு விஷயம் எடையை குறைங்க என்பதில் கவனத்தை ஈர்க்கிறோம். உலக மனிதர்களும் உடலினுடைய எடையை குறைப்பதற்காக சொல்கிறாங்க. ஆனால் பாப்தாதா ஆத்மாவின் மேல் என்ன சுமை இருக்குதோ அந்த சுமையின் காரணத்தினால உயர்ந்த நிலையினுடைய அனுபவம் செய்ய முடியல. ஏன்னா அந்த எடையை குறைங்க. பாபா சொல்கிறாங்க, உலக மனிதர்கள் உடலின் எடையை குறைப்பதற்காக சொல்லுவாங்க. ஆனால் பாப்தாதா ஆத்மாவின் மேலே என்ன சுமை இருக்குதோ அந்த சுமையின் காரணத்தினால உயர்ந்த நிலையினுடைய அனுபவம் செய்ய முடியல அப்படின்னா அந்த எடையை குறைங்கங்கிறாங்க பாபா. ஒன்று வீணாக்காதீங்க மற்றும் எடையை குறைங்க. இந்த இரண்டு விஷயங்கள் மேல் விசேஷ கவனம் வேணும்னு சொல்கிறாங்க. தன்னுடைய சக்திகள் மற்றும் நேரத்தை வீணாக்கிறதுனால சேமிப்பு ஆகலை. மேலும் சேமிப்பு ஆகாத காரணத்தினால என்ன குஷி மற்றும் சக்திசாலியான நிலை அனுபவம் ஆகணுமோ அதை விரும்பினாலும் செய்ய முடியல. உயர்ந்த ஆத்மாக்களாகிய உங்களுக்கு உலக நன்மை செய்யும் காரியம் காத்திருக்குது. அதே மாதிரி நேரம் மற்றும் சக்திகளை தனக்காக மட்டும் இல்லாமல் அநேக ஆத்மாக்களின் சேவைக்காக கையிருப்பு சேமிப்பை அதிகரிக்கணும். ஒருவேளை வீணாகிட்டே இருக்குது அப்படின்னா தானும் தன்னை நிரம்பியவராக அனுபவம் செய்ய மாட்டாங்க. எப்படி இன்றைய நாட்களினுடைய அரசாங்கமும் சேமிப்பதற்கான திட்டங்களை உருவாக்குறாங்க, அதே மாதிரி தன் பொருட்டு நேரம் மற்றும் சக்திகளை உபயோகிக்கிறதுல சிக்கனமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த லட்சியம் வச்சுட்டு சேமிக்கணும். ஏன்னா உலகின் அனைத்து ஆத்மாக்களும் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களினுடைய குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பமாக இருக்குமோ அந்த அளவு சிக்கனத்தின் எண்ணமும் வைக்கப்படும் சொல்கிறாங்க. உங்களுடைய இது மாதிரி வேறு யாருக்காவது பெரிய பரிவாரம் இருக்குதா? அப்படி அனைத்து ஆத்மாக்களையும் எதிரில் வச்சுட்டு தன்னை எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவைக்காக பொறுப்பாளர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய நேரம் மற்றும் சக்திகளை காரியத்தில் ஈடுபடுத்துறீங்களான்னு கேட்குறாங்க.
மாஸ்டர் படைப்போரினுடைய நிலை நினைவில் இருக்குதா? அல்லது தனக்காக மட்டும் கொஞ்சம் சம்பாதிச்சிங்க மற்றும் சாப்பிட்டீங்க, அல்லது கொஞ்சம் சாப்பிட்டீங்க கொஞ்சம் இழந்தீங்க அப்படியான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி அலட்சியமானவராகி நடந்துக்கிறீங்களா? ஆகினால தன்னுடைய அனைத்து கஜானாக்களினுடைய பட்ஜெட்டை உருவாக்குங்க. எவ்வளோ பெரிய பொறுப்பான காரியத்தை எடுக்கக்கூடிய ஆத்மாக்கள் ஒருவேளை சேமிப்பு ஆகலை அப்படின்னா எப்படி காரியத்தை நிறைவேற்ற முடியும்? நாடகப்படி நடக்கத்தான் வேண்டும். அப்படி இது ஞானத்தினுடைய விஷயம். ஆனால் நாடகத்தில் நானும் பொறுப்பாளனாகி சேவை மூலமாக உயர்ந்த பிராப்தி செய்யணும் அப்படிங்கிற இந்த லட்சியத்தை வச்சு ஒவ்வொரு கஜானாவும் பட்ஜெட்டை தயாரிங்க. பட்ஜெட்டில் என்ன லட்சியம் வைக்கணும்? ஸ்லோகன் நினைவிருக்குதான்னு கேட்குறாங்க. குறைந்த செலவு மிகுந்த நன்மை. ஒவ்வொரு கஜானாவை எவ்வளோ சேமிப்பாயிருக்குது அப்படின்னு சோதனை செய்யணும். அந்த சேமிப்பு கணக்கில் இருந்து எல்லைக்கு உட்பட்ட ஆத்மாக்களினுடைய சேவை நடக்குமா அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை நடக்குமா? ஒவ்வொரு பாடத்தையும் சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு பாடம் மூலமாக எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையினுடைய பொறுப்பாளர் ஆக முடியுமா அல்லது ஞானம் மூலமாக மட்டும் செய்ய முடியுமா? தாரணை மூலமாக இல்லையா? முழுமையாக தேர்ச்சி பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு பாடத்திலும் சேவைக்கு பொறுப்பாளர் ஆவது அவசியம் அப்படிங்கிறாங்க பாபா. ஒருவேளை ஒரு பாடத்தில் கூட குறைவு இருக்குதுன்னா முழுமையான தேர்ச்சி இல்லாமல் தேர்ச்சி அடைவீங்க. ஒன்று மதிப்போடு தேர்ச்சி பெறுவது, இன்னொன்று வெறும் தேர்ச்சி மட்டும் அடைவது. யார் தேர்ச்சி மட்டும் அடைகிறாங்க, மதிப்போடு தேர்ச்சி அடையலை அப்படின்னா அவங்க மதிப்போடு தர்மராஜரனுடைய தண்டனைகளை கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கும். அதாவது கொஞ்சம் தண்டனைகளுடைய அனுபவத்தை கடந்து செல்வாங்க. மதிப்போடு தேர்ச்சி பெறுறவங்க மற்றவங்க கடந்து செல்வதை பார்ப்பாங்க. ஆகையினால் ஒவ்வொரு பாடத்திலும் முழுமையாக தேர்ச்சி பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு கஜானாவினுடைய சேமிப்பையும் செய்யுங்க. பட்ஜெட்டை தயாரிங்க, அதாவது வீணாக்காதீங்க. ஒவ்வொரு வினாடி எண்ணத்தை தன்னை சக்திசாலி ஆக்குவதற்காகவும் அனைத்து ஆத்மாக்களின் சேவைக்கான காரியத்திலும் ஈடுபடுத்துங்கிறாங்க பாபா. இரண்டாவது விஷயம், எடையை குறைங்க. ஒன்று, முந்தைய பிறவிகளின் மீதம் இருக்கும் கணக்கு வழக்கினுடைய சுமையை அகற்றுவதில் ஈடுபட்டுட்ருக்கீங்க. ஆனால் அந்த சுமை ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பிராமணனாகி மற்றும் பிரம்மாகுமார் பிரம்மாகுமாரி அப்படின்னு சொல்லிட்டு உலக நன்மை செய்கிறவங்க மற்றும் உலக சேவாதாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஏதாவது தீய எண்ணம் அல்லது பாவ காரியங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த சுமை பழைய சுமையை விட 100 மடங்கு ஆகும். அந்த மாதிரி எத்தனை விதமான சுமை தன்னுடைய சமஸ்காரங்களின் வசமாகி, சுபாவத்தினுடைய வசமாகி, ஞானத்தின் புத்தியின் அபிமான வசமாகி, பெயர் மற்றும் புகழின் வசமாகி, தன்னுடைய வசதிகளை அதிகரித்து கொள்வதில் வசமாகி மற்றும் அலட்சியம் மற்றும் சோம்பலின் வசமாகி இதுவரை எவ்வளவு சுமையை அதிகரிச்சிருக்கீங்க? ஞானம் நிறைந்த ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு, சேவை செய்பவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியம் மற்றும் சுற்றுப்புறத்தில் எதிர்மறை எண்ண அலைகள் பரப்புவதற்கு, உருவாக்குவதற்கு பொறுப்பாளராக ஆயிடக்கூடாது. அதன் மூலம் சேவைக்கு பதிலாக சேவைக்கு புறம்பான காரியம் நடக்க வேண்டாம். ஏன்னா சேவையும் நடக்க வேண்டும். ஆனால் ஒரு தடவையின் சேவைக்கு புறம்பான செயல் 10 தடவையினுடைய சேவையை அழிச்சிடுது. எப்படி ரப்பர் மூலம் அழிஞ்சிடுது, அதே மாதிரி ஒரு தடவை செய்த சேவைக்கு புறம்பான காரியம் சேவையினுடைய 10 கணக்கு அழிச்சிடுது. மேலும் நான் மிகுந்த சேவை செய்கிறேன் அப்படின்னு அவர் நினச்சிட்ருக்கிறார். ஆனால் கணக்கு காலியாக இருக்கு காரணத்தினால தான் அடைய போகும் அந்த விளைவு தென்படும். ஆனால் அபிமான வசமாகி வெளிப்பார்வைக்கு தான் அனைத்தையும் அறிந்தவர் போல் காண்பிச்சுக்கிறார். அந்த விளைவு நிலை எப்படி இருக்கும்? ஒன்று, நினைவின் சக்தி மற்றும் பிராப்தியினுடைய அனுபவம் இருக்காது, உள்மனதினுடைய திருப்தி இருக்காது. ஒவ்வொரு நேரமும் ஏதாவது ஒரு சூழ்நிலை, நபர் மற்றும் இயற்கையினுடைய சாதனம் மனநிலையை குழப்பத்தில் கொண்டு வருவதற்கும் குஷியை, சக்தியை அழிப்பதற்கான காரணமாகவும் ஆயிடும். வெளிமுகமாக மிக அழகாக தென்படுவதாக அவருடைய ரூபம் தோன்றும். ஆனால் அநேக ஆத்மாக்கள் அவரை பற்றி பகுத்தறிந்து கொள்ளாத காரணத்தினால அனைவரையும் விட நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்தவர் மற்றும் முயற்சி செய்பவர் அப்படி நினைப்பாங்க. ஆனால் உள்ளே முற்றிலும் குழப்பத்தில் ஒன்றும் இல்லாதவராக இருப்பாங்க, காலியாக இருப்பாங்க. பெயர் புகழிற்கான கணக்கு நிரம்பி இருக்கும். ஆனால் கஜானாக்களினுடைய கணக்கு, அனுபவங்களினுடைய கணக்கு காலியானதாக இருக்கும். அதாவது பெயரளவில் இருக்கும். மேலும் விளைவு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஆத்மா அவரே தடைகளின் வசமான காரணத்தினால சேவை காரியத்தில் தடைக்கு காரணமாயிடுறாங்க. பெயரோ தடைகளை அழிப்பவர், ஆனால் தடையின் ரூபமாக ஆயிடுறாங்க. அந்த மாதிரி ஆத்மாக்களின் மேல் அவ்வப்பொழுது சுமையினுடைய எடை அதிகரிக்கிற காரணத்தினால அநேக விதமான மனதின் வீணான சிந்தனை மற்றும் மன அமைதியின்மை போன்ற அநேக வியாதிகளை உருவாக்கிடும்.
இன்னொரு விஷயம், எடை இருக்கும் காரணத்தினால முயற்சி செய்யும் வேகம் அதிகமாக இருக்க முடியாது. ஹை ஜம்பை விடுங்க, அவரால் ஓடக்கூட முடியாது. அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு திட்டம் போடுவாங்க, ஆனால் நிறைவேற்ற முடியாது. மூன்றாவது ஆழமான விஷயம், அந்த மாதிரி எடையுள்ள ஆத்மாக்கள் யார் தடையாக இருந்து சேவைக்கு புறம்பான காரியத்துக்கு பொறுப்பாளர் ஆகிறாங்களோ, தந்தைக்கு அர்ப்பணம் செஞ்சிருக்கும் உடல், மனம் மற்றும் ஈஸ்வரிய சேவைக்காக கிடைச்சிருக்கும் பணத்தை தன்னுடைய தவறான செயல்களின் காரணமாக வீணாக்குறாங்களோ, அதாவது வெற்றி அடைவதில்லையோ, அவ்வாறு அதை வீணாக்குவதின் சுமையும் ஏறுது. ஆகையினால பாவங்களின் ஆழமான விளைவுகளையும் நல்ல முறையில் தெரிஞ்சிக்கிங்க. இப்பொழுது என்ன செய்யணும்? வீணாக்காதீங்க, எடையை குறையுங்க. தர்மராஜபுரிக்கு செல்வதற்கு முன்பு சுயம் தனக்கு தானே தர்மராஜ் ஆகுங்க. தன்னுடைய முழு கணக்கையும் திறந்து பாருங்க. பாவம் மற்றும் புண்ணியத்தின் கணக்கில் என்னென்ன மிச்சம் இருக்குது, என்ன சேமிக்கணும் அப்படின்னு சோதனை செய்யுங்க. மேலும் விசேஷமாக தனக்கு ஒரு நடைமுறை திட்டத்தை உருவாக்குங்க. பாவ கணக்கை பஸ்பம் செய்யுங்க, புண்ணிய கணக்கை அதிகரிங்க. குழந்தைகளினுடைய கணக்கை பார்த்து இவங்க எல்லாம் நிறைந்தவர்கள் ஆகிடணும் அப்படின்னு பாப்தாதா நினைக்கிறாங்க. அப்போது மழை பெஞ்சிட்டு இருக்குது பாபா சொல்லும்போது, அதனால் பாபா சொல்கிறாங்க இயற்கையும் பாடம் கற்பிக்குது அப்படின்னு. எப்படி இயற்கை தன்னுடைய பருவ காலத்தில் மற்றும் தன்னுடைய நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிவேகமாக காரியம் செஞ்சிட்ருக்குதோ, அதே மாதிரி பிராமணர்கள் சம்பாத்தியத்தை சேமிப்பதற்கான பருவ காலம் இது. ஆகையினால காலத்துக்கு ஏற்றபடி அதிவேகமாக சேமிப்பு செய்யுங்கிறாங்க பாபா. நல்லது. அனைத்து பரிஸ்தாக்களுக்கு எடையற்ற, அதாவது லைட் நிலையில் உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு வினாடியிலும் மற்றும் எண்ணத்திலும் கடந்ததை பஸ்பமாக்கி எதிர்காலத்துக்கு சேமிக்கக்கூடிய எப்பொழுதும் விஸ்வ சேவாதாரி சொரூபத்தில் நிலைத்திருக்கும் ஆத்மாக்களுக்கு அனைத்து கஜானாக்களையும் பெரும் வள்ளலாகி தானம் செய்யக்கூடிய தன்னுடைய சக்திகளின் கஜானாக்களில் நிரம்பியவராகி சக்திகள் மூலமாக வரம் அளிப்பவராக ஆகக்கூடிய இரக்க மனமுடைய ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் உலக நன்மை செய்யும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவுடைய சந்திப்பு. எப்பொழுதும் சுய சிந்தனை மற்றும் நற்சிந்தனை செய்பவர் அப்படிங்கிற இரண்டு நிலையும் இருக்குதான்னு கேட்குறாங்க. எப்போ நற்சிந்தனை இருக்குமோ அப்போ வீணானவே முடிஞ்சிடும். வீணானது இருக்குது அப்படின்னா நற்சிந்தனையினுடைய அனுபவம் குறைவாக இருக்குது.
எப்படி ஒருவேளை ஒரு தடவை ஒரு மிக நல்ல பொருளை ஒருவர் சுவைச்சிட்டார் அப்படின்னா தரம் கெட்ட பொருளை ஏற்பதற்கான எண்ணமே வராது. அதே மாதிரி நற்சிந்தனையில் இருக்கிறவங்க வீணான சிந்தனை செய்ய முடியாது. சிந்தனையை ஓட விடுவது அப்படின்னா அதனுடைய சொரூபம் ஆயிடுறது. எப்படி கடலின் உள்ளே இருக்கும் ஜீவ சந்துக்கள் கடலின் உள்ளேயே இருக்கும், வெளியே வர விரும்புறது கிடையாது. மீனும் தண்ணீருக்குள்ளேயே இருக்குது, வெளியில் வந்தால் இறந்துடும். கடல் மற்றும் தண்ணீர் தான் அதனுடைய உலகமாக இருக்குது. வெளியில் இருக்கும் இவ்வளோ பெரிய உலகம் அதை பொறுத்தவரை ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி ஞானக்கடல் தந்தையில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு உலகமே தந்தை தான், அதாவது கடல் தான். அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா அல்லது வெளியில் சுற்றுவதற்கு மனம் விரும்புதான் பாபா கேட்குறான். எதுவரை சொரூபத்தில் மூழ்கி இருப்பதற்கான இந்த அனுபவத்தை செய்யலையோ அதுவரை பிராமண வாழ்க்கையின் மகிமையாக இருக்கும் அதீந்திரிய சுகம் அப்படிங்கிற ஊஞ்சல்ல ஆடுறது, மகிழ்ச்சி நிறைந்திருப்பது என்று இந்த நிலை இருக்காது. அந்த மாதிரி அனுபவிதான் இந்த பிராமண வாழ்க்கையினுடைய சுகத்தின் மகத்துவத்தை தெரிஞ்சிருக்கிறாங்க. பிராமணர்களை உச்சந்தலை குடுமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடுமி அப்படின்னா உயர்ந்த நிலை. ஒருவேளை இதுவரை வந்தடையல அப்படின்னா கொடியை எப்படி பறக்க விடுவீங்கன்னு கேட்குறாங்க. மலை உச்சியில் சென்று கொடியை பறக்க விட்டீங்க அப்படின்னா வெற்றி அடைந்தவர் அப்படின்னு சொல்லப்படும். தற்சமயத்தில் செய்ய வேண்டிய முயற்சி என்ன? கேட்பது மற்றும் கூறுவதும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அனுபவி ஆகணும் இல்லையா? அனுபவினுடைய பிரபாவம் அதிகமாக இருக்கும். ஒரே விஷயத்தை அனுபவி கூறுவதிலும் மற்றும் அதே விஷயத்தை கேட்டு கூறுவதிலும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா? மனிதர்களும் இப்பொழுது அனுபவம் செய்ய விரும்புகிறாங்க. யோக பயிற்சி முகாமில் விசேஷமாக ஏன் அனுபவம் செய்விக்கிறோம்? ஏன்னா அனுபவி ஆவதற்கான வழிமுறை சொல்வதின் கூடவே அனுபவத்தையும் செய்விப்பது. இதன் மூலம் நல்ல ரிசல்ட் வெளியாகும். இப்போ ஆத்மாக்கள் அனுபவம் விரும்புகிறாங்க அப்படின்னா நீங்களும் அனுபவியாகி அனுபவம் செய்வீங்க. அனுபவம் எப்படி ஏற்படும்னு கேட்குறாங்க. அதற்காக எந்த சாதனத்தை உபயோகிக்கணும்? எப்படி ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பாளர் ஒன்றை கண்டுபிடிப்பதற்காக முற்றிலும் ஏகாந்தத்தில் இருப்பாங்க. அப்படி இங்கேயும் ஏகாந்தம், அதாவது அந்த ஒருவரின் நினைவில் மூழ்கிடுறது. அப்படி வெளி கவர்ச்சியிலிருந்து ஏகாந்தம் வேணும். அறையில் அமர்வதற்கான ஏகாந்தம் வேண்டும் என்று அப்படி மட்டும் கிடையாது, மனதின் முழுமையான ஏகாந்தம் இருக்கணும். மனதினுடைய ஒருமுகப்பாடு அப்படின்னா ஒருவனுடைய நினைவில் இருக்கிறது.
ஒருமுகம் ஆவது என்ற இதுதான் ஏகாந்தம். ஏகாந்தத்துக்குள் சென்று புதியது புதிதாக கண்டுபிடிப்பாங்க இல்லையா? நாலாபுறங்களின் என்ன அலையிலிருந்து விலகி சென்றுடுறாங்க அப்படின்னா இங்கேயும் ஈர்ப்பிலிருந்து விலகி செல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரியும் சிலர் இருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஏகாந்தம் பிடிப்பது கிடையாது. பலருடன் சேர்ந்திருப்பது, சிரிப்பது, பேசுவதை அதிகம் விரும்புகிறாங்க. ஆனால் இது வெளிமுகத்தில் வருவது. இப்போ தன்னை ஏகாந்தவாசி ஆக்குங்க. அதாவது அனைத்து ஈர்ப்புகளின் என்ன அலைகளிலிருந்து உள்நோக்கு முகமாக்குங்க. இப்போ நேரம் அந்த மாதிரி வந்துட்டுருக்குது. அதில் இந்த முயற்சி தான் உதவியாக இருக்கும். ஒருவேளை வெளியினுடைய ஈர்ப்பின் வசமாகும் பயிற்சி இருந்தது அப்படின்னா அந்த நேரம் ஏமாற்றம் கொடுத்துடும். சூழ்நிலை அந்த மாதிரி வரும். அதில் இந்த பயிற்சியை தவிர வேறு எந்த ஆதாரமும் தென்படாது. ஏகாந்தவாசி அப்படின்னா அனுபவி ஆவறது. டெல்லியை சேர்ந்தவங்க சேவையினுடைய தொடக்கத்தில் பொறுப்பாளர் ஆனாங்க. இந்த விசேஷத்திலும் பொறுப்பாளர் ஆகுங்கன்னு பாபா சொல்கிறார். அப்படி இந்த நிலையினுடைய அனுபவத்தை மற்றவர்களும் அதே மாதிரி செய்வாங்க. இது அனைத்தையும் விட மிகப்பெரிய சேவை. கூட்டாகவும் தனிப்பட்ட ரூபத்திலும் இரண்டு ரூபத்திலும் அந்த மாதிரி பயிற்சியினுடைய சூழலை பரப்புங்கிறாங்க பாபா. வரதானம், சுய பரிவர்த்தனை மூலம் உலக பரிவர்த்தனையினுடைய காரியத்தில் மனம் விரும்பும் வெற்றியை அடையக்கூடிய சித்தி சொரூபமானவர் ஆகுக. பாபா விளக்கம் சொல்கிறாங்க. ஒவ்வொருவரும் சுய பரிவர்த்தனை மூலமாக உலக பரிவர்த்தனை செய்யும் சேவையில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அனைவருடைய மனதிலும் இந்த உலகை மாற்றித்தான் ஆகணுங்கிற ஊக்கம் உற்சாகம் இருக்குது. மேலும் பரிவர்த்தனை கண்டிப்பாக ஆகுங்கிற நிச்சயமும் இருக்குது. எங்கு தைரியம் இருக்குதோ அங்கே ஊக்கம் உற்சாகம் இருக்குது. சுயமாற்றம் மூலமாகத்தான் உலக மாற்றத்தின் காரியத்தில் மனம் விரும்பும் வெற்றி பிராப்தி ஆகுது. ஆனால் இந்த வெற்றி எப்பொழுது ஒரே நேரத்தில் உள் உணர்வு, என்ன அலைகள் மற்றும் வார்த்தை மூன்றும் சக்திசாலியாக இருக்குதோ அப்போ தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன், எப்போ வார்த்தையில் அன்பு மற்றும் பண்பு இருக்குதோ அப்போ தான் வார்த்தையினுடைய சக்தி சேமிப்பாகுது. வார்த்தையினுடைய சக்தி எப்போ சேமிப்பாகும் அப்படின்னா எப்போ வார்த்தையில் அன்பு மற்றும் பண்பு இருக்குதோ அப்போ தான் சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.